வணக்கம். நம்ம வந்து இப்போ முப்பத்தி ஆறாவது வாரத்தில் இருக்கோம் நம்ம சீரீஸில். இந்த சீரீஸில் வந்து மியூச்சுவல் ஃபண்டிங் portfolio எல்லாத்தையும் நம்ம வந்து செக் பண்ணிட்டு இருக்கிறோம். இதான் நம்ம பழைய வரலாறு. மொ டிசம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பித்தோம். அங்கேருந்து ஆரம்பித்து இப்போ ஒன் பத்து பர்சன்டேஜ் கீழே போயிட்டு இப்போ மேலே நம்ம portfolio பதினேழு பதினெட்டு பதினாலு பர்சன்டேஜ் போயிட்டு இப்போ ஒரு பத்து பர்சன்டேஜ் கிட்டே போயிட்டு இருக்குது. மொதல் முப்பத்தோரு வாரத்துக்கானது இது. இப்போ கீழே நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம மொதல் போன வாரம் நம்ம போட்டிருந்தப்போ இதான் வந்து அப்படி நிஃப்டியோட சார்ட்டு கீழே வந்து நம்ம லோவர் எண்டில் வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து இப்போ எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதோட மேலே வந்து அந்த மேலே உள்ள எண்டில் வந்து போய் முடிஞ்சிருக்குது. இப்போ இது வந்து வியாழக்கிழமை அப்படின்னால இது வந்து அந்த ட்ரம்ப் அதிபர் ட்ரம்ப்பும் புடினும் சந்திக்க இருக்கிறாங்க. அதனால் அதுக்கு ஏற்றபடி இது வந்து ரியாக்ட் ஆகிறதுக்காக அந்த இடத்துல வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்குது. எதுவும் நெகட்டிவாக வந்து எதுவுமே வந்து இது வரைக்கும் எதுவும் நியூஸ் வரலை. ஒருவேளை இதை வந்து அது பாசிட்டிவாக மார்க்கெட் எடுத்துச்சு அப்படின்னா இங்கேருந்து திருப்பி வந்து மேலே போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா இது இல்லை எதுவும் நெகட்டிவாக நடந்துருந்துச்சு அப்படின்னா அதை வந்து திருப்பி இன்னும் கொஞ்சம் கீழே போகலாம். ஏன் அப்படின்னா ரெண்டு பேருக்கும் வந்து அந்த அளவுக்கு கருத்து முரண்பாடு எதுவும் நடக்கல. ரெண்டு பேரும் நல்லபடியாக கை குலுக்கிட்டு போயிட்டாங்க. அதனால் இது மார்க்கெட் எப்படி எடுக்குது அப்படிங்கிறத திங்கக்கிழமை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். கன்சால்டேட் ஆகி திருப்பி இங்கேருந்து மேலே மேலே போகலாம். இதை நம்ம எப்போதும் பார்க்கக்கூடியது overall performance and weekly performance. இதில் நம்ம portfolio, mutual fund எல்லாமே இருக்குது. அது போக நம்ம இன்னும் நிறைய சார்ட் பார்க்குறோம். இந்த தடவை நம்ம சார்ட்லாம் இன்க்ளூட் பண்ணிக்கிறேன். அதனால் முழுமையாக கடைசி வரைக்கும் பார்க்க முடிஞ்சால் பாருங்கள். இதுதான் நம்ம சார்ட்டு. இதில் நம்ம portfolio, நிஃப்டி, அப்புறம் mutual fund இது எல்லாத்தையும் நம்ம வந்து பர்சன்டேஜ் கம்பேர் பண்ணி பார்ப்போம். இதில் இந்த வாரம் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணலாம். ஓவரால் பெர்ஃபார்மன்ஸும் வீக்லி பெர்ஃபார்மன்ஸ் கம்பேரிசனும் ரெண்டுமே இருக்குது. அப்புறம் சைடில் வந்து நம்ம டிஃப்ரென்ஸையும் நம்ம கால்குலேட் பண்ணுறோம். இதில் நம்ம முப்பத்தி ஆறாவது வாரத்தில் பார்த்தீங்கன்னா பத்து சதவீதமும் mutual fund மூணு புள்ளி ஏழும் அப்புறம் நிஃப்டி வந்து அதே இடத்துல ஜீரோ நிற்கிது. ப எட்டு மாதம் முன்னாடி எப்போ ஆரம்பித்தோமோ அங்கே அதே இடத்துல நிற்கிது, டிசம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுக்கப்புறம் இது இந்த வாரத்தில் என்ன நடந்திருக்குன்னா ஒன்றரை சதவீதமும் இது ஒரு ஒன்று ஒன் பாயிண்ட் த்ரீ சிக்ஸும் அப்புறம் நிஃப்டி வந்து ஒன் பர்சன்டேஜும் வந்து போன வாரத்துக்கும் இந்த வாரத்துக்கும் உள்ள வித்தியாசம் இருக்குது. இது மொத்தமாக நம்ம ஓவராலாக எவ்வளோ லீடு வச்சுருக்கோம் அப்படின்னா சிக்ஸ் பாயிண்ட் டூ சிக்ஸ் அப்படிங்கிறத நம்ம லீடு வச்சுக்கிறோம். ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸு மியூச்சுவல் ஃபண்டோட. இதை நீங்கள் ஒரு கோடி அப்படிங்கிற ஒரு பிளாட்ஃபார்ம் வச்சுருந்த ஒரு portfolio வச்சுருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வந்து இந்த எட்டு மாதத்தில் மட்டுமே ஆறே கால் லட்ச ரூபா வந்து மியூச்சுவல் ஃபண்டில் போட்டிருந்ததை விட நீங்கள் பெட்டராக வந்து உங்களுக்கு இப்போ அமௌண்ட் கிடச்சிருக்கும் அப்படிங்கிறது தான் அந்த டேபிள் வந்து உங்களுக்கு சொல்லுது. இதுதான் வந்து இதில் சொல்ல நினச்சது. அப்புறம் இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சைட்லலாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்த டேபிளுக்கான தேவையான இன் இன்புட்ஸ்லாம் நம்ம கொடுத்துக்கிறோம். இதில் முப்பத்தி ஆறு வாரத்தில் இருபத்தொம்போது வாரம் வெற்றியும் ஒரு ஏழு வாரம் தோல்வியும் நடந்திருக்குது. இதில் ஏன்னா நம்ம ஆரம்பத்துலேருந்து நம்ம வந்து போடலை, ஆவரேஜ் பண்ணலை நம்மளோட போர்ட்ஃபோலியோவை. இது நம்ம மொதல் வாரத்தில் நம்ம வந்து எடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டு ஜீரோ வீக் ஜீரோவில். இதில் நம்ம வந்து இப்போது mutual fund மூணு எடுத்துருக்குறோம். அதோட பர்சன்டேஜ் வந்து இதில் இருக்கும் அறுபது சதவீதமும் மிட் கேப்பு. அதுக்கப்புறம் நம்ம லார்ஜ் கேப் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு சதவீதமும், ஸ்மால் கேப் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது சதவீதமும் வந்து profit இல் வந்து இருந்துச்சு. ஒன் இயர் வந்து ரிட்டன். அந்த தலை சிறந்த ஒரு மூணு mutual fund தான் எடுத்துக்கிறோம். அதோட தான் நம்ம கம்பேர் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம முப்பத்தி வராத வார முப்பத்தி ஆறாவது வாரத்தில் இருக்கிறனால நம்ம அந்த இதுக்கு கீழே போய்க்கலாம்.
இதுதான் முப்பத்தி ஆறாவது வாரம். இது இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக இருக்கும், என்னென்னன்ட்டு தனித்தனியாக போட்டிருக்கோம். இல்லை கோல்டு அண்ட் சில்வர் இருபத்தொம்போது சதவீதம் வந்து இருக்குது நம்ம வாங்கினதுலேருந்து. ஆனால் நம்ம பெரிய அலோகேஷன் அதில் எதுவும் பண்ணல. பீஸ்லேயும் பெரிய வித்தியாசங்கள் எதுவும் இருக்காது, அது மூவ் ஆகுறது இல்லை பெருசாக. நம்ம ஸ்டாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா சில குழுது வந்து பாசிட்டிவில் வந்துருக்கு. முக்கியமானதில் அல்கம், அப்புறம் பிஎன்பி, அதுக்கப்புறம் S B I, Tata power and Asian paint. Asian paint வந்து ரொம்ப நாள் கழிச்சதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து பாசிட்டிவ்ல இருக்குது. அது ஒம்பது புள்ளி எழுபத்தி ரெண்டு ச பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவ்ல இருக்குது. இது வந்து குறிப்பிடத்தக்கது. சில ஐடி ஸ்டாக்ஸ் இருக்குது, அதை நம்ம வந்து ஆவரேஜ் பண்ண முடியாமல் அமௌண்ட் ஃபண்ட் இல்லாதனால பண்ணாமல் இருக்குது. ஒருவேளை அமௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா பண்ணியிருக்கலாம். ஒரு போன ரெண்டு வாரம் முன்னாடி நம்ம வந்து அதை ஓரளவு ஆவரேஜ் பண்ணிட்டோம், அதனால தான் இருக்குது. அதுலேருந்து எட்டு சதவீதம் கீழே இறங்கிருக்குது. இது மியூச்சுவல் ஃபண்டோட ஸ்க்ரீன்ஷாட்டு, அதோட டேபிள் எல்லாமே இருக்குது. இங்கே மேலே போட்டிருக்கிறது தான், இதே தான் அங்கேயும் அப்டேட் பண்ணியிருப்பேன். மேலே என்ன போட்டிருக்கு அப்படின்னா நம்ம லா மிட் கேப் மூணு புள்ளி எட்டும், லார்ஜ் கேப் டூ பாயிண்ட் எயிட்டும், ஸ்மால் கேப் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவும் வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்குது. ஓவராலாக த்ரீ பாயிண்ட் செவன். இதுதான் வந்து நம்ம முன்னாடி இந்த டேபிளெல்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போம். இதில் வந்து ஜீரோ பர்சன்டேஜ் வந்து நிஃப்டியில் இருக்குது. அதே சமயத்தில் லார்ஜ் கேப் பார்த்தீங்க அப்படின்னா கீழே போய் ஒரு ஒம்பது பத்து சதவீதம் கீழே போயிட்டு திருப்பி வந்தனால இந்த ஆவரேஜ் பண்ணனால இந்த டூ பாயிண்ட் எயிட் அப்படிங்கிற ஒரு ரிட்டர்ன் வந்து நமக்கு கிடச்சிருக்குது. ஆவரேஜ் பண்ணாமல் இருந்தால் இது வந்து கிடச்சிருக்காது. இப்போ இந்த டேபிளில் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டியில் ஒரு பத்து சதவீதம் வரைக்கும் பத்து சதவீதம் வரைக்கும் கீழே போயிட்டு திருப்பி மேலே ஏறி வந்துருக்குது. இது வந்து நம்ம கீழே உள்ள டேபிள் நம்ம என்ன டேட்டா எப்படின்னு பண்ணுமோ, இது க்ளோஸ்ட் ரெக்கார்ட்ஸ். நம்ம புதுசாக எதுவும் இப்போ ஸ்டாக்ஸ் வாங்கவும் செய்யலை, க்ளோஸ் பண்ணவும் செய்யலை. ஆனால் ஆவரேஜாக நம்ம வந்து ஒரு பதினெட்டுலேருந்து இருபத்தொம்போது சதவீதம் வரைக்கும் நம்ம வந்து ப்ராஃபிட்டில் க்ளோஸ் பண்ணியிருக்கோம் இது வரைக்கும். சில இது முன்ன சில வேறு காரணங்களாக சீக்கிரமாகவும் நம்ம குறைஞ்ச இதுலேயும் க்ளோஸ் பண்ணியிருப்போம். அமௌண்ட்டு பெருசாக இருந்துச்சு அப்படின்னாலும் நம்ம குறைஞ்ச இதுலேயே க்ளோஸ் பண்ணியிருப்போம். இது கடைசியாக உள்ளது நம்ம சார்ட்ஸு. இதில் மொதல்னா அல்கம் அப்படிங்கிறது போன வாரம் நல்ல ஒரு பெரிய க்ரீன் கேண்டில் வந்துருக்குது. ஏன்னா வந்து இந்த பாசிட்டிவ் நியூஸ் வரப்போகிறது அப்படிங்கிறனால ஒரு ரிட்டர்ன் ரிவர்சல் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்குது. இது இன்னமும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்து தான் பார்க்கணும். எஸ்காட்டு இது இந்த கோடு மேலே வந்து லைன் மேலே வந்து போய்கிட்டு இருக்குது. இது வந்து கீழே இருந்த இது இதுலேருந்து கீழேயும் போகலாம், இதுலேருந்து திருப்பி மேலேயும் ரிவர்ஸ் ஆகலாம். அது வந்து என்ன ஆகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும், மார்க்கெட் எப்படி டெசிஷன் எடுக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பாலிசி பஜார் இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து மேலே வாங்கணும், அப்புறம் கீழே போய் கொஞ்சம் ஆவரேஜ் பண்ணி ஆவரேஜ் பண்ணி நம்ம இந்த லைனில் வச்சுக்கிறோம். நம்ம ஆவரேஜுக்கு மேலே தான் அது வந்து போயிட்டு இருக்குது. இங்கேருந்து நம்ம எங்கே எங்கே போக போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். எல்லாமே இதில் என்ன சொல்லுது அப்படின்னா நம்ம டிசம்பர் கிட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னா profit கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா சார்ட்டுமே வந்து நமக்கு வந்து கொடுக்குது. இப்கா லேபு இது வந்து ஃபார்மா கம்பெனி, இதுவும் மேலே போச்சு, ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் மேலாம் போச்சு. நம்ம அப்போ profit புக் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம இப்போ கீழே வந்துருக்குது. திருப்பி இங்கேருந்து திருப்பி நம்ம மேலே போகும் அப்படிங்கிறதுக்கு டிசம்பருக்கு அடுத்த ஒரு அஞ்சு மாதத்தில் வந்து பெரிய ஒரு நாலு மாதத்தில் ஒரு நல்ல ரிட்டர்ன் பார்க்கலாம் அப்படிங்கிறது வந்து இந்த சார்ட் எல்லாமே சொல்லுது. ஹெச்சிஎல் டெக்கு இது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு கோடு மேலாம் போய்கிட்டு இருக்குது. இங்கேருந்து இது இன்னும் கண்டினியூ மேலே நோக்கி போக போதா இல்லை திருப்பி டவுன் சைடுக்கு கீழே நோக்கி போக போதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருந்திருக்குது. இது வந்து என்ன டெசிஷன் எடுக்க போகுது மார்க்கெட் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இது வரைக்கும் உங்கள் கடைசி வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி.
இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். சார்ட்ஸ்லாம் இந்த தடவை போட்டிருக்கிறேன். இதெல்லாம் பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லுங்கள். இதை பொறுத்து தான் நான் வந்து அடுத்தடுத்த வாரங்களில் நான் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து முடிவு எடுக்க முடியும். ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த வாரம் பார்க்கலாம்.